Welcome to Kala's Curry World. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நான் வந்து நல்ல ஒரு அருமையான ரெசிபியுமா வந்திருக்கேன். அது என்னன்னா மாங்காய் வச்சு தான் பண்ண போகிறேன். பச்சை மாங்காய் வச்சு நல்ல ஒரு ரெசிபி. நல்ல புளிப்பாகவும் இருக்கும், காரமாகவும் இருக்கும். நம்ம சாதத்து கூட சைட் டிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிடலாம், சப்பாத்திக்குள்ளே சாப்பிடலாம், அதே மாதிரி சாதத்தில் பிணைஞ்சு சாப்பிடலாம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணியிருக்க மாட்டீங்க பாருங்க. கரெக்டாக இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். ஓகே, அதை எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க.
அப்போ நான் இன்றைக்கி இந்த மாதிரி அருமையான ஒரு மாங்காய் வச்சு நல்ல ஒரு கூட்டு தான் பண்ண போகிறேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது என்னென்னா நான் சொன்ன மாதிரி நல்ல புளிப்பாகவும் உரப்பாகவும் இருக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய மாங்காய் வந்து கொஞ்சம் புளி ஜாஸ்தியானதாக இருந்தால் நான் சேர்த்தவரை இன்னும் கொஞ்சம் காரம் சேர்த்துக்கோங்க. ஓகே, அந்த மாதிரி சேர்த்தா போதும். நான் இப்போ வந்து மீடியம் சைஸில் ஒரு மாங்காய் தான் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப சின்ன மாங்காவாக இருந்தால் நீங்கள் 2 எண்ணம் கூட எடுத்துக்கலாம். இது வந்து 2-3 நாள் கெட்டு போகாமல் நம்ம வச்சு சாப்பிட்லாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தயிரும் இந்த ஒரு சைட் டிஷ்ஷும் இருந்தாலே நம்ம சாதத்துக்கு போதுமானது. இப்போ இதுக்காக நான் இந்த மாதிரி டைப்பில் ஒரு மாங்காய் தான் எடுத்துருக்கிறேன். இது வந்து இதோட தோல் வந்து கசப்பாக இருந்ததுன்னா தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இல்லைன்னா தோலோடவே சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஓகே, இப்போ இதை பொடி பொடியாக கட் பண்ணணும். இந்த மாதிரி டைப்பில் உள்ள மாங்காய் எடுத்தால் அவ்வளோவா உங்களுக்கு புளிப்பு இருக்காது, நார்மலான புளிப்பாக தான் இருக்கும். இப்போ இதை கட் பண்ணி வச்சிடலாம். அதுக்காக ஒரு கடாய் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். அதில் வந்து ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். இந்த எண்ணெயில் வந்து நாம் இப்போ கொஞ்சம் துருவின தேங்காய் சேர்க்க போகிறோம். தேங்காவை கொஞ்சமாக வறுத்து தான் நாம் இதில் இந்த ரெசிபிக்காக நம்ம எடுக்க போகிறோம். ஒரு 3/4 கப்பு துருங்கின தேங்காய் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இதை கொஞ்சம் வறுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துடலாம். ரொம்ப சுவக்க வறுக்கணும்னு கிடையாது. அதில் இருக்கக்கூடிய வாட்டர் கண்டென்ட் வந்து கொஞ்சமாக ட்ரை ஆகி கிடச்சா போதும். ஒரு பிஞ்சு வெந்தயம் சேர்க்குறேன். ஒரு பிஞ்சு சேர்த்துக்கோங்க, ஜாஸ்தியாக சேர்க்க வேண்டாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு வறுத்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம தேங்காய் வந்து வறுபட்டுருச்சு, போதும். இந்த மாதிரி கொஞ்சம் ட்ரை ஆகி கிடச்சா போதும். இப்போ வந்து இதில் நாம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஃப்ளேம் ஆஃப் பண்ணால் கூட பிரச்சனை இல்லை. நம்ம கொஞ்சம் பொடியெல்லாம் சேர்க்க போகிறோம். அதனால் நம்ம தீஞ்சு போகக்கூடாது நம்ம சேர்க்கக்கூடிய மசாலாலாம். இப்போ வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து நான் ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன்.
நீங்கள் காரம் உள்ள மிளகாய்னா பார்த்து சேர்த்துக்கோங்க. இது தனியாத்தூள் வந்து 1 டீஸ்பூன். இப்போ பெருங்காயத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையுமா நல்லா கிளறிக்கோங்க. அந்த இது வந்து இரும்பு சட்டி ஆனதுனால அந்த சூட்லேயே வந்து இந்த பொடி எல்லாமே நல்லா பச்சை வாசம் எல்லாம் போய் ரெடி ஆகிடும். ஓகே, ரெடி ஆயிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் நாம் அரைச்செடுக்கணும் அது. இப்போ அதுக்காக நான் வந்து ஒரு பேன் சூடு பண்ண வச்சுருக்கேன். இதில் கட் பண்ணி வச்சுக்கூடிய மாங்காவை சேர்த்துடலாம். மாங்காவை சேர்த்துட்டு அது முங்குற அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ தண்ணி விட்டுட்டோம். கொஞ்சமாக அதில் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சால்ட்டு சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கிளறிட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சு வேக வைக்கலாம். ஃப்ளேம் வந்து மீடியத்துக்கு லோக்கு இடையில வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், மாங்காய் வந்து நல்லா வெந்துடுச்சு. இந்த தோடெல்லாம் நல்லா வேகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து நாம் இதில் அரைச்சி வச்சுக்கூடிய அந்த விழுதை சேர்த்துடலாம். நம்ம எப்போவுமே ஊறுகாய் பண்ணுவோம், ஆனால் இது கொஞ்சம் வித்தியாசமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் சோத்தில் வந்து பிணைஞ்சி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அது கூட கொஞ்சம் தண்ணி சேர்க்குறேன். இது வந்து கொஞ்சம் கொதிக்கணும். கொதித்து நம்ம சேர்த்து அந்த தேங்காய் விழுது எல்லாமே நல்லா பச்சை வாசம்லாம் போய் கிடைக்கணும். அதுக்காக தான் நம்ம தண்ணி சேர்க்குறோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். லோக்கு மீடியத்துக்கு இடையில ஃப்ளேம் வச்சு கொதிக்க விடணும். ஒரு 5 நிமிஷம் நாம் வந்து இதை கொதிக்க விடணும். கொஞ்சமாக சால்ட்டு கம்மியாக இருந்தது சேர்த்துக்கிட்டேன். சால்ட்டெல்லாம் உங்கள் தேவைக்கு சேர்த்துக்கோங்க. இது வந்து புளிப்பு நார்மலாக தான் இருக்குது. புளிப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. நான் சொன்ன மாதிரி நீங்கள் மாங்காய் சாப்பிட்டு பார்த்து புளிப்பு ஜாஸ்தியாக இருந்ததுன்னா நீங்கள் காரம் கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்துக்கணும். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போ மீடியத்துக்கும் லோக்கு இடையில ஃப்ளேமை வச்சு மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுடலாம். பாருங்கள், எல்லாமே நல்லா கொதித்து மாங்காவோட நம்ம போட்ட அந்த தேங்காய் விழுது அரைச்சி போட்டோமே அது எல்லாமே சேர்ந்து நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. எனக்கு வந்து உப்பு புளி காரம் எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. இதில் வந்து நாம் இனி தாளித்து கொட்டணும். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். கொஞ்சம் கடுகு சேர்த்துடலாம்.
காஞ்ச மிளகாய் 2. ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டேன். கொஞ்சம் கறிவேப்பிலையும் சேர்த்து நாம் அந்த குழம்புல சேர்த்துடலாம். ஒரு 2 சின்ன வெங்காயத்தையும் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். இன்னும் கொஞ்சம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதில் கொட்டிடலாம். இப்போ அதை ஃப்ளேம் ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்கிறேன். இப்போ அதில் சேர்த்துடலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல வாசமாக இருக்கும். நம்ம பெருங்காயத்தூள்லாம் சேர்த்துருக்கோம், வெந்தயம் எல்லாமே சேர்த்துருக்கோமே, நல்ல வாசமாகவும் இருக்கும். இப்போ நான் அதை ஒரு பவுலுக்கு மாற்றிடுறேன். பாருங்கள், நம்ம அருமையான மாங்காய் வச்சு பண்ணின ரெசிபி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய இந்த வீடியோ வந்து உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்து நல்ல ஒரு ரெசிபியுமா திரும்பவும் சந்திக்கலாம். Okay, thank you.